வணக்கம் மக்களே! இன்னைக்கு உண்டானது வந்து குலதெய்வம் வழிபாடு. நம்ம வீட்ல நம்ம சரியா குலதெய்வத்த வழிபடாம இருந்தா, வீட்ல நடக்கிற பிரச்சனைகள், பண கஷ்டம், மன கஷ்டம், வெளிய சொல்ற மாரி நம்மளால நடந்துக்க முடியறதில்ல. வீட்ல பார்த்தீங்கன்னா, எந்நேரம் வறுமை, எதுவுமே நிலையான மனநிலை இல்லாம பித்து பிடிச்சது போல நம்ம யோசிச்சுக்கிட்டு, குடும்பத்தில எப்ப பார்த்தாலும் நிம்மதி இல்லாத வாழ்க்கையா வாழ்ந்து கொண்டிருக்கோம். அதுக்கெல்லாம் காரணம் நம்ம குலதெய்வத்த வந்து முறையா வழிபடாம இருக்கிறதுக்கு தான் காரணம். நம்ம எப்படி முறைப்படி குலதெய்வத்த நம்ம வீட்டுக்குள்ள அழைத்திட்டு வரலாம்னு இந்த பதிவு. வீட்டுக்குள்ள குலதெய்வ சக்திய கொண்டு வர எளிய முறைகள் இருக்கு. அதாவது மஞ்சள், மண், சந்தனம், குங்குமம், விபூதி, சாம்பிராணி, அடுப்புக்கறி இவை அனைத்தும் ஒரு சிறிதளவில், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துக்கிட்டு, ஒரு சிகப்பு துணி, புது சிகப்பு துணி, ஒரு ப்ளவுஸ் பிட்டோ ஏதோ ஒண்ணு சிகப்பு துணி, நம்ம யூஸ் பண்ணாத புது பட்டு துணி மாதிரி சிகப்பு துணி. பட்டு துணி இருக்கிறவங்க பட்டு துணியில யூஸ் பண்ணலாம். இல்ல சிகப்பு கலர்ல துணி இருந்தா ஓகே. இதெல்லாம் வச்சு நல்லா முடிச்சு போட்டு வீட்டு வாசப்படியில உட்புறமா நிலவாசப்படியில நாம மேல் சுவர்ல ஒரு ஆணி அடித்து முடிந்து வைத்த துணிய ஆணியில மாட்டி நாம வெள்ளி, செவ்வாய் அப்படியும் கட்டலாம். இல்ல தினம் தினம் விளக்கேத்தி பூஜை பண்றீங்க. தினத்துக்கும் அதுல வந்து சூடம் காமிச்சு பக்தி, சாம்பிராணி எல்லாம் போட்டு இப்படியே நம்ம பண்ணிட்டு இருந்தோம்னா, நம்ம வீட்டுக்கு குலதெய்வ சக்திய கொண்டு வரலாம். கூடவே அன்பு, நிம்மதி எல்லா சந்தோஷங்களும் வீட்டுக்குள்ள நம்ம குலதெய்வமானது நம்ம வீட்டுக்குள்ள உலா வரும் நேரமாயிரும். அப்ப பார்த்தீங்கன்னா, குலதெய்வத்தோட அருள் நமக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். குடும்பத்துல சந்தோஷமா இருப்போம். நன்றி மக்களே!